Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
இந்தியாவை அச்சுறுத்தலாக கருதுவதால் பாகிஸ்தான் பேரழிவு ஆயுதங்களை வாங்கி வருவதாக அமெரிக்க பாதுகாப்பு புலனாய்வு அமைப்பு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியான உலக அச்சுறுத்தல் மதிப்பீட்டு அறிக்கையில், சமீபத்தில் நடந்த மோதலை அடுத்து இந்தியா சீனாவை அதன் முதன்மை எதிரியாகவும் பாகிஸ்தான் ஒரு துணை பாதுகாப்பு பிரச்சனையாகவும் கருதுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் பாகிஸ்தான் சீனாவிலிருந்து நேரடியாக பேரழிவு ஆயுதங்களையும் தொழில்நுட்பங்களையும் வாங்கி வருவதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் தனது அணு ஆயுதங்களை நவீனமாக்க சீனாவின் பொருளாதார மற்றும் ராணுவ ஆதரவையும் பாகிஸ்தான் நாடுவதாகவும் அமெரிக்க புலனாய்வு அமைப்பு தெரிவித்துள்ளது.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.